Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம இந்த டாடா மோட்டார்ஸ் அதை பற்றி பார்க்கலாம். இந்த டாடா மோட்டார்ஸ் வந்து இது ஒரு லாங் டேர்முக்கு சூஸ் பண்ணால் இந்த நேரத்துக்கு அது சரியாக இருக்குமா அப்படின்னு அதோட ஃபண்டமெண்டல் அண்டு டெக்னிக்கல் லெவல்லாம் இந்த ஷேரை பற்றி மட்டுமே இந்த ஆடியோவில் பார்க்கலாம். டாடா மோட்டார்ஸோட இப்போ கரண்ட்டு சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா, இது குவார்ட்ரு ஒன்று, அதோட குவார்ட்ரு ஒன் ரிசல்ட்டு 1,04,407 கோடி. அதாவது கடந்த வருஷத்தை விட 2.5% குறைவு தான் அதோட வருவாய். மார்ஜின் வந்து அதுக்கு இந்த JLR Jaguar land rover அதில் வந்து வருவாய் வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. அப்புறம் இந்தியன் இண்டஸ்ட்ரியில் காரோட வாங்குகிற அந்த பவர் குறைஞ்சி போச்சு. இதனால் வணிகத்தில் அதாவது மெர்ச்சன்ட் வாகனம் கூட சிவி கூட அந்த அளவுக்கு போகல. இதனால தான் அதுக்கு பிரச்சனை. அப்புறம் இப்போ ஒரு நியூஸ் ஒன்று இருக்குது, டிமெர்ஜர் நியூஸ். அது 2025 அக்டோபர் மாதம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, அதில் சிவியும் பிவியும் சிவி காரையும் பிவி இதுவையும் தனித்தனியாக பிரிக்க போகிறாங்க. அப்போ அப்படி பிரித்தா கண்டிப்பாக டாடா மோட்டார்ஸ்க்கு அதோட ஷேரோட மதிப்பு உயரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நம்ம இந்தியாவில் இந்த மின்சார வாகனத்தில் நெக்ஸான் இவி, கர்வ் இவி இந்த மாடல் நல்லா பிக்கப் ஆயிடுச்சு. இப்போவும் அது நல்ல முன்னணியில் தான் இருக்குது இந்த ரெண்டு காருமே. ஷேரோட ப்ரைஸ், இதோட டார்கெட் எப்படி இருக்கும் இன் ஃப்யூச்சர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அது ஒரு 600-700 ரூபானே இருக்குதுன்னு வச்சிங்களேன். அது இங்கே இருந்து இந்த 2025 அந்த எண்டுக்குள்ளே ஒரு வேளை இந்த குவார்ட்டர் 2லலாம் குவார்ட்டர் 3லலாம் நல்ல அதோட சேல்ஸ் ஃபிகர் நல்ல இன்கம் வர ஆரம்பிச்சதுன்னா 1052 ரூபாய் வரையும் இந்த 2025லேயே போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இங்கிருந்து 40% வந்து அது இன்க்ரீஸ் ஆகலாம். இப்போ ஒரு 820 ரூபாய் இருக்குது, அதை தான் நான் சொன்னேன். ஒரு 1052 ரூபாய் வரையும் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போது 2025ல் ஒரு 1160 ரூபா போயிடுச்சுன்னா அது 2030க்குள்ளே கண்டிப்பாக 2000 ரூபா வரையும் போகிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது இந்த டாடா மோட்டார்ஸ்க்கு. இதோட முக்கியமான ஸ்ட்ரென்த்து அப்படின்னு என்ன கேட்டால், இது இந்தியாவிலே மிகப்பெரிய கார் உற்பத்தி மூணாவது இடத்துல இருக்குது. 13% இந்தியன் மார்க்கெட்டில் இதோடைய சந்தையோட ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்கிறாங்க. அப்புறம் ஈவி துறையில் எலக்ட்ரானிக் வெஹிக்கிளில் இதுதான் முன்னணியில் இருக்குது. இதில் தான் அதிகப்படியான எதிர்கால ப்ராஃபிட்டபிள் இருக்குதுன்னு கணிக்கிறாங்க. இப்போது இந்த 2025 அக்டோபரில் டீமெர்ஜர் வரப்போகுது. அந்த டீமெர்ஜர் நடந்ததுன்னா இதோட மதிப்பு கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் டாட்டா குழுமம் அப்படின்னாவே அது பெயர் போனது, பெயர் பெற்றது. அதோட மக்களிடையே அதிகப்படியான நம்பிக்கை, ஆதரவு எப்பவுமே டாட்டா மோட்டார்ஸ்க்கு உண்டு. சில காரணம், அபாயகரமான காரணங்களும் இருக்குது. இந்த கார் இன்வெஸ்ட்மெண்ட், காரோட பிஸ்னஸ் அப்படின்றது அது ஒரு ரவுண்டிங் மாதிரி சுழற்சி முறையே தான் இருக்கும். பொருளாதார நிலையை பொறுத்து அது இன்க்ரீஸ் ஆகும், டிக்ரீஸ் ஆகும். அதே மாதிரி வருவாய் ஏறும், குறையும், கூடும். இது வந்து அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி சுழலக்கூடிய ஒரு வியாபாரம். ஆனால் உலக மார்க்கெட்டில் ஃபாரினர்ஸ் எல்லாமே அவங்கெல்லாம் வந்து ஒரு லக்ஸரியான லைஃப்பை வாழ்கிறதுக்கு தான் அதிகப்படியாக விரும்புவாங்க. அந்த மாதிரி விஷயத்தில் பார்க்கும்போது இந்த டாட்டாவோட JLR வந்து இது ஒரு லக்ஸரி காரு. அப்போது இதோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். ஆனால் என்ன இப்போ பிரச்சனைனா, இந்த எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸில் ரொம்ப ஹெவியான காம்படிஷன் வந்துடுச்சு. அது இது தாக்கு பிடிச்சி நிற்குமா அப்படின்னா கண்டிப்பாக நிற்கும். ஏன்னா மற்ற ஈவி ப்ரைஸஸை கம்பேர் பண்ணும்போது நம்ம டாட்டாவோட ஈவி ப்ரைஸ் எப்போவுமே கம்மியாக தான் இருக்கும். அந்த ஒரு கணிப்பில் தான் இதை ஒரு இப்போ 2025, 2030, இன்னும் 5 வருஷம் கழித்து இது ஒரு 1800 ரூபாலேருந்து 2000 ரூபா வரையும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இடைப்பட்ட காலத்தில் இது அதிகப்படியான வெலாட்டிலிட்டி இருக்கும். எப்போ வெலாட்டிலிட்டி ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கணும், இது எப்போ டீமெர்ஜர் ஆகுதோ அப்போத்துலேருந்து இதோட வெலாட்டிலிட்டி கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும், ஸ்டேபிளாக இருக்கும், மேலே போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். இதுதான் டாடா மோட்டார்ஸில் இருக்கிற ஒரு கரண்ட் சுச்சுவேஷன். நம்ம இதை லாங் டேர்முக்கு யூஸ் பண்ணும்போது, லாங் டேர்ம்னாவே மேக்ஸ் மினிமம் 5 வருஷத்துக்கு மேலே அப்படின்னும் போது இந்த டாடா மோட்டார்ஸை நம்ம கன்சிடர் பண்ணோம்னா இது ஒரு 1800 ரூபாலாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்தியாவிலேயே கார் உற்பத்தியில், ஈவி கார் உற்பத்தியில் இந்த டாடா மோட்டார்ஸ் தான் ஃபஸ்ட்டு இருக்காங்க. அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னா Nexon EV, Tigor EV, Tiago EV, Harrier EV, இது மாதிரி ரொம்ப முன்னணி கார் மாடல்ஸ் எல்லாம் இவங்க ஆல்ரெடி ஆல்ரெடி சந்தையில் விட்டாச்சு. மொத்தம் இந்த எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸில் 70% டாட்டாவோட கையில் தான் இருக்குது. மிக பெரும்பான்மையான ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து இந்த டாட்டா தான். இப்போ புதுசாக அவங்க சில மாடல்ஸ் கூட விட்டாங்க. இந்த கர்வ் இவி, அனன்யா லக்ஸரி இவி, அப்புறம் பஞ்ச் இவி, இதெல்லாம் நல்லா பிக்கப் ஆச்சு. இப்போது இது எல்லாருக்குமே நல்லா தெரியும். 2030க்குள்ளே இது இங்கிருந்து இன்னும் ஒரு 30லேருந்து 40% இதோட ப்ராஃபிட்டு இன்க்ரீஸ் ஆகலாம் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறாங்க, பெரிய பெரிய முதலீட்டாளர்கள். இதில் டாடா பேசஞ்சர் எலக்ட்ரிக் மொபிலிட்டி என்ற ஒரு செப்பரேட்டு டிவிஷன் கூட இருக்குது. இதில் இவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டு ஆயிரக்கணக்காக பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு நியூஸும் இருக்குது. அதுக்கப்புறம் டாடா பவர், அப்புறம் அந்த டாடா கெமிக்கல் அப்படின்னு ரெண்டு இருக்குல்ல, இது ரெண்டும் சேர்ந்து EV charging and battery production பண்ண போகிறதாகவும் சொல்கிறாங்க. ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதாவது உற்பத்தி நல்ல வளர்ச்சி காணப்போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது ஈவியில் 70% ஷேர் ஹோல்டர்ஸை டாட்டா இருக்கிறதுனால இந்த ஈவி சர்வீஸ் கார் வியாபாரத்தில் இவங்க நீண்ட காலத்தில் பெரிய லெவலில் வெற்றி வாய்ப்பை அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கவர்மெண்ட்டும் இதை ஊக்குவிக்கிறாங்க, சப்சிடி கொடுக்குறாங்க, அந்த ஃபேம் 2 ஸ்கீமு ஈவி காருக்கெல்லாம் கொடுக்குறாங்க. இதனால் என்ன ஆகும்னா ஈவி கார் வாங்குகிற அந்த எண்ணம் மக்களிடையே அதிகமாக வரும். அதனால் இதோட சேல்ஸ் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி காரணத்தால் தான் முதலீட்டாளர்கள் இதை ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் இதோட வளர்ச்சி மிக அற்புதமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருக்குது இந்த டாடா மோட்டார்ஸில். இப்போ இருக்கிற அந்த கரண்ட் ப்ரைஸை நம்ம அது இறங்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணிக்கிட்டே இருந்தால் இந்த 2025லேருந்து 2030க்குள்ளே அது மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி பங்கு சந்தையாக மாறத்துக்கான இந்த டாடா மோட்டார்ஸ் வழி இருக்குது. இதை நீங்கள் இந்த ஷேர்ஸை வாங்கிறதுக்கு முன்னாடி இந்த ஷேர்ஸை பற்றி அதோடய ஃபண்டமெண்டலை பற்றி, ஃபண்டமெண்டல் பார்த்தீங்கன்னா இது பிலோ 12க்கு கீழே தான் இருக்குது. ஓகேவா? இது க்ரோத்தபிள் ஸ்டாக்ஸுக்கான அந்த ஃபண்டமெண்டலில் தான் இப்போ இருக்குது. இவன் ஆல்ரெடி 1000க்கு மேலெல்லாம் போனவன் இப்போது நேரம் சரியில்லை. இந்த டாடா மோட்டார்ஸில் வந்து இந்த டேரிஃப் பாபா நம்ம ட்ரம்ப்பு தடை அதாவது எக்ஸஸாக டேக்ஸஸ் போட்டதுனாலையும் இவன் அங்கேருந்து அடி வாங்க ஆரம்பித்தவன் தான். இப்போது இந்த 600க்கும் 700க்கும் நடுவில் ஊசலாடிக்கிட்டே இருக்குது. இதை லாங் டேர்ம் ஃபோக்கஸ் பண்ணால் இந்த ஷேர் வந்து அற்புதமான ஒரு ப்ராஃபிட்டை தரக்கூடிய ஷேர். இதை உங்கள் மைண்டில் வச்சுக்கிங்க. இந்த ஷேரை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிங்க. ஒரு 2030 வரையும் ஹோல்ட் பண்ணோம் அப்படின்ற ஒரு தொலைநோக்கு பார்வையை இந்த ஷேரில் கொண்டு வாங்க. நல்ல லாபத்தை நம்ம சம்பாதிக்கலாம். இதுதான் இந்த டாடா மோட்டார்ஸில் இருக்கிற சமீபத்த நியூஸு. இது டெக்னிக்கலாகவும் சொல்லிட்டேன், ஃபண்டமெண்டலும் இப்போது வாங்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில் தான் இருக்குது. லாங் டேர்முக்கு ஃபோக்கஸ் பண்ணுறவங்க இதை தைரியமாக ஃபோக்கஸ் பண்ணலாம். இந்த ஷேர்ஸை வாங்கிறதுக்கு முன்னாடி உங்கள் நிதி ஆலோசகர் மற்றும் செபியால் அங்கீகரிக்கப்பட்ட பர்சனை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.